இன்னைக்கு எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாம் வசனம். இது ஆரோனுடைய ஆசாரியத்துவ முறையிலே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு இறை வாழ்த்து. ஒவ்வொரு ஆராதனையின் முடிவிலே பெனடிக்ஷனாக ஒரு இறை வாழ்த்து, ஒரு தெய்வீக ஆசீர்வாதம் என்று சொல்லி இந்த ஆரோனுடைய ஆசாரியத்திலே தேவன் கொடுத்துக்கிற ஒரு நல்ல இறை வாழ்த்து இந்த மூன்று வசனங்களிலே உள்ளடக்கி இருக்கிறது. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை தமக்கு சொந்தமான ஜனமாக தெரிந்தெடுக்கிறார். அவர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கி தம்மை ஆராதிக்கும்படியாக தேவன் அவர்களை தெரிந்தெடுக்கிறார். இப்போ தன்னை தேடி வருகிற, தனக்கு பலி செலுத்த வருகிற, தனக்கு காணிக்கை கொண்டு வருகிற, தனக்கு நன்றி பாராட்டுகிற இந்த ஜனத்துக்கு ஆண்டவர் ஒரு கைமாறாக, அவளுக்கு ஒரு ஆசீர்வாதமாக, அவளுக்கு ஒரு வாழ்த்துதலாக கர்த்தர் இந்த வார்த்தையை அன்னைக்கு இருக்கிற பிரதான ஆசாரியனாக ஆரோனும் அவருடைய வம்ச வழியில வருகிற எல்லா ஆசாரியர்களும் இந்த வார்த்தையை சொல்லி ஆசீர்வதிக்க தேவன் விரும்புகிறார். அப்புறம் நல்லா கவனிங்க, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியமான காரியம். அது ராத்திரி வேளையில கூடி வந்திருந்த எல்லாருடைய வாழ்விலும் தேவன் நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பதுதான் ஆண்டவருக்கு பிரியமான விஷயம். ஒருவேளை உங்களுடைய உள்ளத்துல என் வாழ்க்கையில நல்லதே நடக்காது, என் வாழ்க்கையில நன்மையான காரியமே நடக்காது, என் வாழ்க்கையை தரித்திரம் பிடிச்சது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இன்னைக்கு வசனம் சொல்லுகிறது, உங்களை சிருஷ்டித்த ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை ஆசீர்வதிப்பதுதான் ஆண்டவருடைய பிரியம். அவருடைய பிரியமே அதுதான். உங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் உங்களுக்கு சாட்சியாக இருப்பதுதான் ஆண்டவருடைய பிரியமான கிருபை. உங்களை யோசித்து பாருங்க, அருமையான அருள் திரு சுரேஷருடைய வாழ்க்கையில மூத்த குமாரனை கொடுத்திருக்கிறார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாவது ஒரு பெண் பிள்ளையை கொடுத்துக்கிறார். அது ஒரு ஆசீர்வாதமான காரியம். எனக்கும் பாருங்க, திருமணமாகி பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. முதல் பிள்ளை பிறந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. இனிமே ரெண்டாவது பிள்ளை எல்லாம் பாசிபிளே இல்லைன்னு நினைச்சிருந்தோம். ஆனா இப்ப எங்களுக்கு கத்து பத்து வருஷம் கழிச்சு ஆச்சரியமா ரெண்டாவது பிள்ளையை கொடுத்திருக்கிறார். அதனால ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை, தமக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பதுதான் அவருடைய பிரியம். இந்த ராத்திரி வேளையில இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படியா சொல்லுகிற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் விரும்புகிறார், உங்கள் மேலே ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார் என்பதை நான் முதலாவது சொல்ல விரும்புகிறேன். இந்த ஆசீர்வாத வாழ்த்துதலிலே ஆண்டவர் மூன்று காரியங்களை உள்ளடக்கி சொல்லுகிறார். முதலாவது இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். அப்போ ஆண்டவருடைய ஆசீர்வாத வாழ்த்துதல்ல இருக்கிற முதல் பகுதி என்னவென்னா ப்ரொடக்ஷன். ஆண்டவர் ஒரு தெய்வீக பாதுகாப்பை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க விரும்புகிறார்.
ஒருவேளை யோசித்து பாருங்க, நம்முடைய வாழ்வில நம்ம சிசிடிவி கேமரா மாட்டிருக்கிறோம், நல்ல வால்சுவர் கட்டி இருக்கிறோம். இன்னைக்கு நமக்கு எவ்வளவு ப்ரொடெக்ஷன் இருக்கணும் பாருங்க. நல்ல வசதியான, இன்னும் வசதியா இருந்துச்சுன்னா நல்ல வ- வசதியான உயர் ரக நாயெல்லாம் வளர்க்குறோம். இதெல்லாம் வச்சா உங்க வாழ்க்கையில பாதுகாப்பு உண்டாயிருமா? நிச்சயமா இல்லை. நீங்க மாட்டிருக்கிற சிசிடிவினாலேயோ, நீங்க வச்சிருக்கிற பெரிய வால்சுவர்னாலேயோ, இல்ல வைத்திருக்கிற உயர்தர நாயினாலேயோ உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்காது. கர்த்தர் ஒருவர் தான் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியும். ஏனென்று சொன்னால் நீங்களும் நானும் எப்படிப்பட்ட உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோசித்து பாருங்க. இன்னைக்கு அருமையான ரெண்டு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனா இந்த பிள்ளைகள் சந்திக்க போகிற உலகம் எப்படிப்பட்ட உலகம்? ஒரு சவால் நிறைந்த உலகத்துலதான் இந்த பிள்ளைகள் காணப்படுகிறார். யோசித்து பாருங்க. ஆஹ் நேற்று தினத்துக்கு முந்தின நாள் தென்னாப்பிரிக்காவுடைய தலைநகரமாகிய கேப் டவுன்ல ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. என்ன செய்தி சொல்லப்படுகிறது? அங்க யாரும் குளிக்க கூடாது, யாரும் தண்ணியை வீணா பயன்படுத்தக்கூடாது, தண்ணியை பிச்சைக்காரங்களா மாதிரி இருக்காங்க, தண்ணியை திருடுறவங்க இருக்காங்களா. எங்க? சவுத் ஆப்பிரிக்காவில கேப் டவுன்ல இருக்குதான். இந்த செய்தி பெங்களூர்ல சீக்கிரமா நகழுமா. அப்ப யோசித்து பாருங்க, நீங்களும் நானும் ஒரு ஆபத்தான காலத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். சீனாவில கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் நதிகள் உண்டா, ஆனா இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் நதி எங்க போச்சே காணோம். அப்ப யோசித்து பாருங்க, ஒரு சவால் நிறைந்த உலகத்துல இருக்கிறோம். இப்ப பாருங்க, எங்கேயுமே யுத்தம் முடியாத ஒரு சூழ்நிலை, கடைசி காலகட்டத்துல நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சமீபத்துல என்னுடைய பிள்ளை அடிக்கடி நிறைய யூடியூப்ல ஆச்சரியமான வீடியோக்களை போட்டு காமிப்பான். அப்படி காமிக்கும் போது ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நீங்களும் நானும் குடிக்கிற தண்ணீர் எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு ஜெல் மாதிரி உருண்டையா இருக்கு, அதெல்லாம் கடிச்சு சாப்பிடுற மாதிரி தண்ணியா இருக்கு, சும்மாலாம் தண்ணி குடிக்க முடியாது. அப்ப யோசித்து பாருங்க, தேவன் எப்படிப்பட்ட பாதுகாப்பை உங்களுக்கும் எனக்கும் அருள விரும்புகிறார் என்று சொன்னால், உலகம் எப்படிப்பட்ட சவாலுக்குள்ளாய் சென்றிருந்தாலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை வனாந்திரத்தின் நடுவிலே, ஒருவேளை இந்த ஆசீர்வாத வாழ்த்துல எங்க சொல்லுகிறார்? எல்லாம் வசதியான இறந்த இடத்துல வைத்தா, எல்லாம் நிறைவான ஒரு இடத்துல வைத்தா ஆண்டவர் சொல்லுகிறார். இல்ல, ஒண்ணுமில்லாத, வாழ முடியாத, பாதுகாப்பற்ற ஒரு இடத்துல வைத்துதான் ஆண்டவர் இந்த ஆசீர்வாத வாழ்த்தலை சொல்லுகிறார். அப்போ இன்னைக்கு தேவ ஜனமே, இன்னைக்கு தேவ சமூகத்துல ஒரு கேள்வியோடு கூட நீங்களும் நானும் கடந்து வந்திருந்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை பாதுகாப்பது என்னுடைய சித்தம். ஆண்டவர் உங்களை தாயின் கருவயிற்றிலே உருவாக்கின நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் உங்கள் மீதும் என் மீதும் ஆண்டவர் கண்ணோக்கமாக ஆண்டவர் இருக்கிறார். அப்ப யோசித்து பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஆசீர்வாத வாழ்த்துல முதல் ஆசீர்வாத வாழ்த்து என்னவென்று சொன்னால், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். இதை நீங்க பின்னால் இருக்கிற சங்கீத புஸ்தகத்துல வாசிக்கும் போது நமக்கு நன்றாக தெரியும். ஒருவேளை நூற்றி இருபதாவது சங்கீதத்திலிருந்து ஆரோகண சங்கீதம் பாடப்படுகிறது. இந்த ஆரோகண சங்கீதம் எப்ப பாடப்படும்? இஸ்ரவேல் ஜனங்கள் வருஷத்துக்கு மூணு முறை பண்டிகை கொண்டாட பல தேசத்துல இருந்து வருவாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அது ஒரு சீசனா பெஸ்டிவல். இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு நம்ம ஒரு ஒன்றரை மணி உன்னை காக்கிற தேவன். அப்ப ஆண்டவர் சொல்கிறார், தன்னை இந்த இடத்துல வேலை பார்க்க முடியுமா, இந்த இடத்துல சஞ்சரிக்க முடியுமா, இந்த சூழ்நிலையில வாழ முடியுமா என்று சொல்லி தேவஜனம் பல இடத்துல இருந்து வந்திருக்கு. பண்டிகை ஆராதிக்க வந்திருக்கு, சந்தோஷம் இல்லாம வருது. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், உன்னை காப்ப எது சூழ்நிலையா நீ பல நாட்டில இருந்து வந்திருக்கிறா, பல இடங்கள்ல இருந்து கர்த்தர் வருகிற வழியா எந்த சூழ்நிலையும் உன்னை அணுகாது. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும், தீங்குன்னா நிறைய விஷயம் சொல்லலாம், அதுல பைபிளை இன்டர்பிரட் பண்ணிட்டே போகலாம். பவுலுடைய வாழ்க்கையில ஒரு விஷப்பூச்சி தீங்கு ஏற்படுத்த நினைத்தது என்று சொல்லப்படுது. அப்ப பாருங்க, இன்னைக்கு நீங்களாலும் ஒரு வாழ்க்கையில ஒரு வாகன விபத்தா இருக்கலாம், இல்ல விஷப்பூச்சியா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். இந்த உலகம் தீங்கு நிறைஞ்ச உலகம், நம்முடைய உயிருக்கு ஆபத்து நிறைஞ்ச ஒரு உலகம். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், இந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஆபத்தான எந்த எதுவும் உன்னை சேதப்படும் முதல் தன்னை தேடி வந்த பிள்ளைகளுக்கு, தன்னை ஆராதிக்க வந்த பிள்ளைகளை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்று சொன்னால், என்னை தேடி வந்து நீ வீட்டுக்கு போகும்போது என் பாதுகாப்போடு கூட கடந்து வருவ. நீ சஞ்சரித்தது போதும், வாழ்ந்தது போதும் என்று சொல்லி நீ தேடி வந்திருந்தால் இனிமேல் நான் உன்னை வாழ வைப்பேன், இனிமேல் உனக்கு நான் நிழலாயிருப்பேன். ஒரு யோசித்து பாருங்க, யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க, ரொம்ப வசதியான குடும்பத்துல பிறந்தார். ஆனா ஒரு காலகட்டம் வந்திருக்கும் போது கர்த்தர் ஒருவர் தான் அவர் கூட இருந்தார். சிறைச்சாலையில கைதியா இருக்கும்போது கர்த்தர் ஒருவர் மாத்திரம் தான் இருந்தார். அவருடைய யாரும் அவருடைய சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, உதவி செய்து யாருமே இல்லை, தூக்கி விடுவதற்கு யாரும் இல்லை. ஆனால் ஒன்னே ஒண்ணு நிச்சயம், உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த ஆண்டவர் கைவிடாத தேவன். மனுஷன் வர முடியாத சூழ்நிலையிலும், மனுஷனுடைய உதவி எட்ட முடியாத சூழ்நிலையிலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். அந்த ராத்திரி வேளையில ஆண்டவர் சொல்கிற முறை முதல் இறை வாழ்த்து என்னவென்று சொன்னால், கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை தர விரும்புகிறார். அவருடைய ப்ரொடெக்ஷன், அது எந்த விதமான சூழ்நிலையா இருந்தாலும், எந்த ஆபத்தாக இருந்தாலும் சரி, என்ன நெருக்கமாக இருந்தாலும் சரி, வாழ முடியாத சூழ்நிலையா இருந்தாலும் சரி. அதுக்கு பின்னால உள்ள சங்கீதத்தெல்லாம் பாருங்க, வேடருடைய கண்ணிக்கு அதை பற்களின் கொடிய வாய்க்கு அப்படி சொல்லிட்டு அவங்க அதை அதுக்காக தான் ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் சொல்கிறார், எதுக்குமே உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன், ஏன்னா நீ என்னை தேடி வந்துச்சா, என் ஆலயத்தை தேடி வந்தா, என்ன தேடி ஆராதிக்க வந்திருக்கிறா, என்னிடத்துல ஜெபிக்க வந்திருக்கிறான். அப்ப இந்த ராத்திரி வேளையில இந்த ஜெப கூட்டத்துக்கு ஒருவேளை உறவின் முறையில வந்திருக்கலாம், இல்ல விஷ் பண்ணதுக்கு நீங்க வந்திருக்கலாம். கர்த்தர் நீங்கள் அறியாம உங்க மேல பிரியமா சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, இது முதற்கொண்டு உன்னை என்னென்னைக்கும் காப்பார், உன் கூட நிழலா இருக்க விரும்புகிறார். நீ செல்ல முடியாத இடத்துலையும், மனுஷர் உட்புக முடியாத இடத்துலையும், உதவி செய்வதற்கு யாரும் இல்லாத இடத்துலையும் கர்த்தர் என்ன செய்யார், உங்க மேல என் மேல பிரியமா இருந்து உதவி செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அப்ப முதல் இறை வாழ்த்து என்னவென்று சொன்னால், இது ஆரோனுடைய ஆசாரிய வாழ்த்துதலே சொல்லப்படுகிற முதல் விஷயம் ப்ரொடெக்ஷன். இரண்டாவது இருபத்தி ஐந்தாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, ஏன்னா எண்ணாகமம் ஆறு இருபத்தி அஞ்சுல சொல்லப்படுகிறது, கர்த்தர் உன்மேல் கிருபையாக இருக்க.
என்னன்னா பாவம் தான். அந்த பாவம் வாழ விடாது. யோசிச்சு பாருங்க, மனுஷனுக்கு முன்பாக வேணா நம்ம நம்ம நல்லவனை போல நடிக்கலாம். ஆனா பாவம் என்ன செய்யும்னா வாழ விடாதபடிக்கு நம்மளை சாக வைக்கும். அது நம்ம ஆத்துமாவை என்ன செய்யும், கசக்கி புளிய செய்யும். யோசிச்சு பாருங்க, அது நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. சரியா, இங்கதான் வாழ்றோம்னா நம்முடைய வாழ்க்கை முடிஞ்ச பிறகு பாருங்க, அங்கே அன்பு கூறுவதற்கு நான் பாத்திரன்னு யாராவது சொல்ல முடியுமா? உங்க கிரியைகளால யாரும் நீதி பாராட்ட முடியாது, யாரும் நல்லவன் என்று சொல்ல முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என்னை தேடி வந்தா நான் உன் மேல கிருபையா இருப்பேன், உன் மேல அன்பா இருப்பேன். ஒரு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆலயத்து மேல மகத்துவம் இல்லை. யோசிச்சு பாருங்க, மூணு மணி அடிக்கிறாங்க. எதுக்கு மூணு மணி அடிக்கிறாங்க? அவங்களுக்கு வேற வேலை இல்லாமலா? இன்னைக்கு தேவ சமூகத்துல சீக்கிரமா வந்து ஆராதிக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு அதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா சொல்லப்படுகிற ரட்சிக்கப்படுகிறவன் என்ன சொல்லியிருப்பான்? கர்த்தர் என் மேல கிருபையா இருக்கிறவன் என்ன சொல்லுவான்னா, இதோ தேவ சமூகத்துக்கு போகும்போது மன மகிழ்ச்சியா இருப்பேன். ஒரு காலகட்டத்துல நான் தேவ ஜனங்களோடு கூட சந்தோஷமாய் தேவாலயம் இருந்தேன். இன்னைக்கு அவர் போக முடியாத சூழ்நிலையில எங்க சிறுமலையிலும் மற்ற எல்லா இடங்களிலும் தவிக்கிறார். அவர் நினைச்சு பார்க்கிறார், ஒரு காலகட்டத்துல என் கோயிலுக்கு போகும்போது எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன். நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில ஆலயத்துக்கு வரும்போது உங்களுக்கு சந்தோஷம் இருக்குதா? சந்தோஷம் இல்லைன்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய கிருபையை நீங்க உணர்ந்து கொள்ள முடியவில்லை, ஆண்டவருடைய மன்னிப்பை நீங்க உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இங்க யாருமே பாத்திரம் கிடையாது. ஆனா கர்த்தர் ஒருவர் நம்மளை பாத்திரராக, கிருபையாக, நீதிமானாக. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பாவியான ஸ்திரீ இயேசுடைய பாதத்துல வந்து தன்னுடைய தலைமயிரினால் பரிமள தைலம் பூசுகிறார். அப்ப எல்லாரும் என்ன சொல்லுங்க, பாவியான ஸ்திரீன்னு இவளை தெரியாதான்னு சொல்றாங்க. அவ யோசிச்சு பாருங்க, அவளே பாவத்துல புழுங்கி போய் தன் பாவத்தை கழுவதுக்கு ஒரு வழி தேடுறா. ஆனா ஊர் என்ன சொல்லுது பாருங்க, அவ பாவியான ஸ்திரீ. இப்ப யோசிச்சு பாருங்க, பாவம் உங்களையும் புழுங்க வைக்கும். அவளை சுற்றி இருக்கிறவங்களை என்ன செய்யும்னா, நீ பாவி, நீ பாவி, நீ கோயிலுக்கு போகலாமா, நீ பைபிளை தூக்கிட்டு போகலாமா, நீ பிரசங்கம் பண்ண இந்த அன்புக்கு பாத்திரன், நானா இந்த கிருபைக்கு பாத்திரன் என்று சொல்லி நீங்களும் நானும் எதிர்பார்க்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஊரார் நீ பாவியான ஸ்திரீன்னு சொல்லலாம், என்னன்னாலும் விமர்சனம் பண்ணலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, நீ ஏன் பிள்ளை, உன் மேல கிருபையா இருந்து என் பிரியத்தை வெளிப்படுத்த விரும்புகிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ரொம்ப பெரிய விஷயம்னா, ஆண்டவர் எந்த அளவுக்கு நம்மை பாதுகாக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் என் மேல கிருபையா இருக்கிறார், என் மேல அன்பா இருக்கிறார், என் மேல மனதுருக்கமா இருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரட்சிப்புலதான் சந்தோஷம் உண்டு.
யோசிச்சு பாருங்க, ரட்சணியத்தின் சந்தோஷம் தான் என் வாழ்க்கையில முக்கியம். அந்த ரட்சணியத்தின் சந்தோஷம் தான் வேதம் எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். ரட்சிப்பின் சந்தோஷம் தான் எனக்கு ஆராதனை மகிழ்ச்சியா இருக்கு. இல்லைன்னா பிரசங்கம் எப்படி முடிப்பாங்க? சீக்கிரம் எப்ப சாப்பாடு போடுவாங்க, நேரம் ஆயிட்டுங்கிறது டைம் பார்க்க சொல்லும். ஆனா ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை ஆவலாக இருக்கும். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? பிதாவினுடைய சித்தத்தை செய்வதுதான் எனக்கு ஆகாரமாக இருக்கு. இப்ப ராத்திரி வேளையில கர்த்தர் எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கிறார். என் மேல பேடனா இருக்கிறார், என் மேல மன துர்க்கமாக, என் மேல இரக்கமாக, கிருபையா இருக்கிறார். என் பிள்ளைகிட்ட நான் இன்னும் அன்பு பாராட்டுவேன், அன்பு பாராட்டுவேன். அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தேவ சமூகத்துல க- கடந்து வந்திருக்கிறோம். உங்க மேலையும் என் மேலையும் ஆண்டவர் கிருபையா இருக்கிறார். இல்லைன்னா யோசித்து பாருங்க, கொரோனாவில நீங்க போயிருக்கலாம், நானும் போயிருக்கலாம். எத்தனையோ ஆபத்து வந்திருக்கு, பெரிய வெள்ளம் வந்துச்சு, ஊரெல்லாம் அழிச்சிச்சுன்னு நம்ம பாக்குறோம். அதுக்கெல்லாம் ஆண்டவர் வருஷம் வருஷம் ஏதோ ஆபத்து வரதான் செய்யுது. நீங்க நானும் தகுதியின் அடிப்படையில எல்லாம் வாழல, கிருபையின் அடிப்படையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மறக்க முடியாத உண்மை. அது பரலோகம் நிதர்சனமான உண்மையாக சொல்லுகிறது. யாரும் நீதிமான் என்றதுக்காக அல்ல, கர்த்தர் நம்மை நீதிமானாய் மாற்றுகிறார். அவருடைய பார்வையிலே நீங்களும் நானும் பிரியமா இருப்பதினாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ கர்த்தர் தன்னுடைய முதலாவது ஆசீர்வாத வாழ்த்து தன்னை தேடி வந்த ஜனங்களுக்கு சொல்கிற விஷயம் ப்ரொடெக்ஷன். நான் உன்னை பாதுகாப்பேன், என் வாழ்க்கை போதும், இந்த சூழ்நிலையில வாழ முடியாது, எனக்கு பாதுகாப்பற்ற நிலைமையில இருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறார் உன்னை பாதுகாப்பேன்னு சொல்கிறார். எல்லா தீங்குக்கும் ஆண்டவர் உங்களை நிழலா இருந்து பாதுகாப்பார். ரெண்டாவது, அவர் உங்க மேல கிருபையாய் அன்பாய் கர்த்தர் யார் மேல அன்பா இருக்கிறதோ அவன் தன்னுடைய வாழ்க்கையில சமாதானத்தை உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு நடந்த சாட்சியான சம்பவத்தை சொல்லி இந்த செய்தியை முடிக்க விரும்புகிறேன். ஒரு பெரிய வழக்கறிஞர், ரொம்ப வசதியானவர். ஆனா அவருடைய வாழ்வில வசதி இருந்துச்சு, சமுதாயத்துல அங்கீகாரம் இருந்துச்சு, உயர்ந்த இடத்துல இருந்துச்சு. ஆனா அவருடைய வாழ்க்கையில நிம்மதி கிடையாது, நிம்மதி கிடையாது. ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் டியூட்டி முடிஞ்ச பிறகு அவர் கோர்ட்டை இருந்து வீட்டுக்கு வரும்போது குடிச்சுக்கிட்டே தான் வருவார். உடம்பு தூக்கம் வராது, நிம்மதி இல்லை. இன்னைக்கு நீங்க நீங்க நினைச்சுக்கோ, பணம் இருந்தா, வசதி இருந்தா, பணம் இருந்தா, பதவி இருந்தா, புகழ் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஒண்ணுக்கு உதவாது, ஒண்ணுக்கு உதவாது. அது உங்களுக்கு தூக்கத்தை தராது, அது உங்க வாழ்க்கையில நிம்மதியை தராது, உங்க வாழ்க்கையில இளைப்பாறுதல் அது தராது. அந்த வழக்கறிஞர் ஒரு நாள் பயங்கர ஒரு சமயம் நம்ம கோயில் ரோட்டு இல்ல, அந்த ஆராதனையில பின்பக்கத்துல இருந்துக்கிறார். பின்பக்கம் முடிஞ்சு நான் ஆராதனை முடிஞ்சு ஆமைன்னு போடும்போது அவர் முன்னால போய் சபையுடைய போதகத்துல போய் சொன்னார், ஐயா இது வரைக்கும் நான் படிப்பு இருந்தா, நல்ல நிம்மதி இருக்குன்னு நினைச்சேன், பணம் இருந்தா நிம்மதி நினைக்கணும்னு நினைச்சேன், புகழ் இருந்தா நிம்மதி, எதுவுமே இல்லை. நீ குடிச்சு பாக்குறேன், அப்படி நிம்மதி இல்லை, தலைவலியோட தான் வாரேன். ஆனா பாருங்க, இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் சந்திக்காத ஒரு பெரிய நிம்மதியை, இளைப்பாறுதலை, அமைதியை உங்க கோயில்ல வரும்போது நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். நீங்க பாடுற பாட்டு எனக்கு புரியல, நீங்க பேசுற வார்த்தை எனக்கு புரியல, ஆனா உங்க கோயில்ல உட்கார்ந்து இருக்கும் போது வரைக்கும் பைபிள்ல சொல்லப்படுகிற வார்த்தைகளை கவனி. மிகுந்த சமாதானம் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு உண்டு, புத்தி கெட்டாத சமாதானம் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு உண்டு. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. உங்க புத்தியில கூட சமாதானம் உண்டா? யோசிச்சு பாருங்க, இந்த ராத்திரி வேளையில ஒருவேளை நிம்மதி இல்லாம நீங்க வந்திருக்கலாம், எது வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த வாழ்த்துதல்ல இந்த மூணு காரியங்களை உள்ளடக்கி இருக்கிறார். ஒருவேளை அருமையான ஊழியக்காரர் அருள்பணி ஐயாவுடைய குடும்பம் மாத்திரமல்ல, எல்லாருக்கும் நான் சொல்லி கர்த்தர் உங்க மேல மேல ஆசீர்வதித்து என் மேல பிரியமா இருப்பதான் அதுக்கு விருப்பம். நன்றி உள்ள செய்திருக்கிற கிருபை, தேவன் நமக்கு பாராட்டிக்கிற பாதுகாப்பை, தேவன் நம்ம வாழ்க்கையில வாழ வைத்து கொண்டிருக்கிற அந்த சமாதானத்தை, வா- அந்த நம்ம வாழ்கிற சூழ்நிலை வாழ்ந்தா போதும், சஞ்சரித்தா போதும் நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், இது முதற்கொண்டு என்றென்றைக்கு நான் காப்பேன், இது முதற்கொண்டு உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை எந்த விஷயத்துக்கு நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உலகத்தின் பார்வைக்கு விட்டு கொடுக்காத ஒரு நல்ல தேவன் நீங்கள் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ராத்திரி வேளையில இப்படிப்பட்ட மெய்யான பாதுகாப்பை, மெய்யான கிருபைய, மெய்யான சமாதானத்தை அருமையான குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் வந்து கூடிய.